Hello friends, welcome to Anbudan Indhu. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கு நான் வந்து திருவிளக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆடி பதினெட்டும் செலிப்ரேட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ ஆடி ப வெள்ளினாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயிலையும் வந்து விளக்கு பூஜை, அதுக்கப்புறம் கூழ் காய்ச்சறது, அந்த மாதிரி விசேஷமாகவே இருக்கும் அந்த மாதம் ஃபுல்லாக. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து அந்த மாதிரி திருவிளக்கு பூஜைலாம் பண்ண மாட்டாங்க. அதனால் நான் வீட்டிலேயே இன்றைக்கி பூஜை பண்ணிட்டேன். இதே கோயிலில் பண்ணுறதா இருந்தால் நான் நான் ஓடி இருப்பேன். ஸோ இங்கே வந்து கோயில் அந்த மாதிரிலாம் இந்த பூஜைலாம் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆடி மாதம் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே எப்படி பண்ணுறேங்கிற முறை தான் கொடுத்துருக்கேன். எப்பயுமே இந்த திருவிளக்கில் வந்து மூணு தேவர்கள் வந்து வாசம் செய்வதாக சொல்லுவாங்க. மேல் பாகம் வந்து பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதியும் இருப்பாங்க. நம்மளோட குத்து விளக்கோட நடுப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுவும் மகாலட்சுமியும் இருப்பாங்க. அடிப்பாகம் வந்து பிரம்மர் இருப்பாங்க. ஸோ அதனால் மூணு இடத்துலையும் வந்து இந்த மாதிரி பூ வச்சுக்கணும், மஞ்சளை வச்சு குங்குமம் வச்சுக்கணும். கீழே வந்து வைக்க அது மாதிரி வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஸோ கீழே வந்து வாழை இலை இல்லை ஏதாவது ஒரு பிளேட் வச்சு அது மேலே பச்சரிசி வச்சு அது மேலே தான் இந்த குத்து விளக்கு வைக்கணும். நம்ம விளக்கு பூஜைனதும் நேராக முதல்ல விளக்கை பற்ற வச்சிடக்கூடாது. இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இந்த பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. எப்பயுமே நம்ம முதற்கடவுளான விநாயகரை தான் நம்ம வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ விநாயகரை வந்து நான் இன்றைக்கி வெத்தலையில் வந்து சின்னதாக மஞ்சளில் பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ அவருக்கும் பூ வச்சுக்கிட்டேன். ஸோ அவரோட பூஜை வந்து தீபதூப ஆராதனை, அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமாக நான் லட்டு பண்ணியிருந்தேன். ஸோ அவருக்கு வந்து லட்டு பிடிக்குங்கிறதால ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம், எங்களோட குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவகிரக பூஜைலாம் முடிச்சுட்டு தீபதூப ஆராதனைலாம் காட்டினதுக்கப்புறம் ஃபைனலாக நான் வந்து இந்த குத்து விளக்கு ஏற்ற ஆரம்பித்தேன். ஸோ ஏன்னா சில பேர் வந்து எடுத்தோடனே நம்ம குத்து விளக்கு ஏற்றி வச்சிருவோம், அப்படி கிடையாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இந்த குத்து விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லா பூஜையும் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு ஏற்றி குத்து விளக்கோட பூஜை எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகம், அதுக்கப்புறம் மந்திரங்கள்லாம் கொஞ்சம் தெரியும், திருவிளக்கு மந்திரம். ஸோ அதெல்லாம் வந்து நான் செஞ்சு இந்த பூஜை நிறைவு பண்ணினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைக்கு நான் அர்ச்சனை, திருவிளக்குக்கு அர்ச்சனை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு இதெல்லாம் மூணு இல்லை அஞ்சு இது ஒத்தப்படையில் பண்ணுவாங்க. நான் மூணு இது எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பூவால் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அச்சதை, அதாவது பச்சரிசி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அச்சதை பண்ணிக்கிட்டேன். அச்சதையால் அர்ச்சனை பண்ணேன். அதுக்கப்புறம் குங்கும அர்ச்சனை பண்ணேன். இந்த மாதிரி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. நம்ம கோயிலில் பண்ணும்போது இந்த மாதிரி மேலே, அதுக்கப்புறம் சென்டர் பகுதி, கீழே, ஏன்னா இந்த மூணு தேவர்களும் வாசம் செய்கிற இடத்துல கரெக்டாக காட்டிட்டு அந்த இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நான் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபதூப ஆராதனை, அதுக்கப்புறம் நெய் வைத்தியமாக லட்டு பண்ணதையும் வச்சுட்டு எந்த ஒரு பூஜை பண்ணாலும் நான் ஆர்த்தி எடுத்துருவேன். ஏன்னா தப்புகள் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைனா முன்ன பின்ன ஏதாவது மாற்றி செஞ்சுருக்கலாம், இல்லை மந்திரங்கள் ஏதாவது தப்பு செய்யப்போ சொல்லிட்டு நான் ஆழம் கரைச்சி என்றைக்குமே பூஜை முடிஞ்சதும் ஆர்த்தி எடுத்துருவேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு.
அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வடை பாயாசம் சுழியம் அப்படின்னு சொல்லிட்டு சில பலகாரம்லாம் செஞ்சு அந்த பூஜையும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். எப்பயுமே இந்த மாதிரி விசேஷ நாளில் தான் நாங்கள் நேட்டிவ் பிளேஸை மிஸ் பண்ணுவோம். ஏன்னா நேட்டிவ் இதே நாங்கள் நேட்டிவில் இருந்தோம் அப்படின்னா காவேரி ஆறு பக்கத்தில் இருந்திருக்கும். ஸோ அதை போய் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி விசேஷ நாளில் தான் நாங்கள் நேட்டிவ் பிளேஸே மிஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வீட்லேயே இருந்ததால் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வடை பாயாசம், அதுக்கப்புறம் வந்து சுழியம் என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதால நான் அது பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்லேயே சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஈவினிங்காக நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். பக்கத்தில் பாப்பாவை அழைச்சிட்டு போயிட்டு ஆஞ்சநேயர், சனீஸ்வரன் கோயில், அதுக்கப்புறம் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கெலாம் நாங்கள் போயிட்டு வந்தோம். எப்பயுமே இந்த மாதிரி விசேஷ நாளில் தான் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பாடெல்லாம் தடபுடலாக இருக்கும். மற்ற நாளில் வந்து சிம்பிளாக ஏதாவது ஒரு பொரியல், ஒரு கூட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி விசேஷ நாளில் தான் ரெண்டு வகையான பொரியல், வடை, பாயாசம், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் ஏதாவது அந்த மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டேஸில் தான் நல்லா சமைச்சு நல்லா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ஈவினிங் போய் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி டே வந்து முடிஞ்சுது. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.